கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவ காலத்தின் முதல் வாரமாகி இன்று கிறிஸ்துவின் சோதனைகளை வாசிக்க கேட்ட நாம் 40 நாட்கள் சோதனைகளிலிருந்து விடுபடவும் ஏனைய நாட்களிலும் சோதனைகளிலிருந்து விடுபட்டு கடவுளின் பாடுகளை தியானித்து அவரோடு ஒன்றித்து மீட்பை பெறுவதற்காக நாம் அனைவரும் இந்த நாளில் இத்திருப்பலியில் ஒப்பு கொடுக்க நாம் அனைவரும் ஒன்றாக குழுமியுள்ளோம். இன்றைய நாளில் நம்பிக்கை என்ற ஒரு சொல்லாடலும் நம்பிக்கையை அறிக்கையாக வெளியிட வேண்டும் என்ற ஒரு செய்தியும் நமக்கு இன்றைய மூன்று வாசகங்கள் வழியாக சொல்லப்படுகிறது. நாம் எல்லோரும் செல்போன் பயன்படுத்துகிறோம். அந்த செல்போனில் நமக்கு என்னென்ன தேவையோ அவற்றையெல்லாம் பிளே ஸ்டோர் என்று சொல்லப்படக்கூடிய ஒன்றுக்கு சென்று தேவைப்பட்ட ஆப்புகளை எல்லாம் நாம் இறக்கிக் கொள்கிறோம். நாம் நம்முடைய செல்போனில் வைத்துக் கொள்கிறோம். ஒவ்வொரு ஆப்பையும் நாம் டவுன்லோட் செய்யும் பொழுது அதனுடைய நிபந்தனைகள் என்ன என்பதை நாம் படித்து பார்ப்பதில்லை. ஏனென்றால் ஒரு வகையான குருட்டுத்தனமான ஒரு நம்பிக்கையை நாம் வைத்திருக்கிறோம். அதுபோல வங்கிகளில் நாம் வங்கி கணக்கு ஆரம்பிக்க சென்றாலும், வங்கிகளுக்கு கடன் வாங்க சென்றாலும், எல்ஐசியில் நாம் பிரீமியம் கட்டுவதாக புதியதாக சேர்ந்தாலும் அவர்கள் பக்கம் பக்கமாக கொடுக்கக்கூடிய சிறிய எழுத்திலான வார்த்தைகளை நாம் ஒருபோதும் படிப்பதில்லை. மாறாக சைன் பண்ணி நமக்கு தேவையான பலன்களை உடனடியாக பெற்றுக்கொள்ள முயற்சிக்கின்றோம். ஏனென்றால் நாம் நம்புகிறோம். நம்ம நம்பிக்கை நம்மை சைன் பண்ண வைக்கிறது. அதுபோல இமெயில் அக்கவுண்ட் ஆரம்பிக்கும் பொழுதும் வாட்ஸ்அப் புதிதாக துவக்கும் பொழுதும் சில நிபந்தனைகளை அந்தந்த கூகுள் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் நம்மிடம் கேட்கும். நாம் அக்ரி அக்ரி என்று கொடுத்துவிட்டு உடனடியாக சென்று விடுவோம். யாரும் பொறுமையாக இருந்து படிப்பதில்லை. ஏதோ ஒரு நம்பிக்கையில் நாம் செய்கிறோம். அதுபோல திருமண வாழ்வை நாம் எடுத்துக்கொண்டோமே என்றால் இன்பத்திலும் துன்பத்திலும் உடல்நலத்தில் நோயிலும் நான் உனக்கும் நீ எனக்கும் பிரமாணிக்கமாக இருப்பாய் என்று சொல்லி இருவரும் கரம் பிடித்துக் கொள்கிறோம், கரம் பிடித்துக் கொள்கிறீர்கள். அதுபோல குருத்துவ வாழியில் எங்களை அபிஷேகம் செய்வதற்கு முன்பாக எங்களுடைய பெயர் சொல்லி அழைப்பார்கள். அப்பொழுது நாங்கள் எங்களுடைய பெற்றோரின் கால்களில் விழுந்து வணங்கிவிட்டு இதோ வருகிறேன் என்று சொல்லி எழுந்து பீடத்துக்கு செல்வோம். இதெல்லாம் ஒரு நம்பிக்கை. கடவுள் எங்களை பார்த்து கொள்வார் என்று நாங்களும் கடவுளின் பெயரால் கடவுளின் முன்னிலையில் கரங்களை பிடித்து உள்ளோம், நல்ல விதமாக வாழ்வோம் என்ற நம்பிக்கையில் நீங்களும் இன்னும் பல்வேறு தொடர்பு சாதனங்களை நாம் பயன்படுத்தும் பொழுது ஏதோ ஒரு நம்பிக்கையில் நாம் அனைவருமே நாம் நகர்ந்து செல்கின்றோம். இப்படிப்பட்ட நம்பிக்கைகளை நாம் கொண்டிருக்கும் பொழுது இன்றைய வாசகங்களும் நமக்கு அப்படிப்பட்ட நம்பிக்கைகளை நமக்கு நினைவூட்டுகிறது. முதலாவதாக இன்று வாசிக்கப்பட்ட முதல் வாசகத்தில் பார்க்கின்றோம், ஆண்டவருக்கு முதல் கனிகளை, நிலத்தின் விளைச்சலின் முதல் பகுதியை ஆண்டவருக்கு நீ கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இருப்பதை நாம் பலமுறை வாசிக்க கேட்டிருப்போம், பலமுறை நாமும் கடைபிடிக்கின்றோம். வீட்டில் தோட்டத்தில் விளையக்கூடிய தானியங்களில் அது பழமாக இருந்தாலும் காயாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நம்ம ஆலயத்தில் கொண்டு வைக்கிறோம். கோழி ஒரு சிறிய முட்டை முதல் முதல்ல விட்டிருக்கோம், அதையும் கொண்டு கோயிலில் வைக்கிறோம். இவற்றிற்கெல்லாம் பின்னணி எங்கிருந்து வருகிறது என்றால் இன்று வாசிக்கப்பட்ட முதல் வாசகத்தில் இருந்தான் வருகிறது. இன்றைய முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், ஆண்டவராகிய கடவுள் சொல்லுகின்றார் இணைச்சட்ட நூலில், உன் சொந்த நாட்டிலிருந்து நான் உனக்கு சொல்லி இருக்கக்கூடிய வாக்கு தந்த அந்த நாட்டை நீ அடைந்து அங்கே பயிர் செய்து, உனக்கு நிலமே இல்லை, ஆயினும் நீ அந்த இடத்திற்கு சென்று புதிய இடத்தில் நீ பருவம் செய்து அங்கே நிறைய காணிக்கைகளை நிறைய தானியங்களை நீ கொண்டு வர வேண்டும் அல்லவா? அவ்வாறு கொண்டு வரும் பொழுது நீயும் உன் மூதாதையரும், அதை தொடர்ந்து இப்பொழுது நாமும் செய்ய வேண்டிய செயல் என்னவென்று சொல்லுகிறார் என்றால், நீ கூட நிறைய காணிக்கைகளை விளைச்சலை கொண்டு வரும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய ஆலயத்தில் இருக்கக்கூடிய குருவிடம் கொடு. அந்த குரு அந்த காணிக்கைகளை ஆலயத்தின் பீடத்தில் வைப்பார். அப்பொழுது நீ அறிக்கையிட வேண்டிய காரியங்கள் மூன்று என்று சொல்லுகின்றார். அந்த மூன்றும் அவருடைய வாழ்வில் மிக மிக முக்கியமான ஒன்று. முதலில் யாக்கோபின் 12 புதல்வர்களில் ஒருவரான யோசேப்பு அடிமைத்தனமாக அடிமையாக எகிப்துக்கு விற்பனை செய்யப்பட்ட பொழுது அங்கிருந்துதான் வாழ்வு பிறக்கிறது. நல்ல ஆலோசனைகளை சொல்லி அவர் உயரிய இடத்தில் அவர் வந்த பொழுது ஒரு காலகட்டத்தில் அவர்கள் எகிப்தியர்கள் இவர்களை இஸ்ராயல் மக்களை அடிமைகளாக பாவிக்கிறார்கள். அந்த நேரத்தில் ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு சொல்லுகின்றார், அவர்களுக்கு நிரந்தர குடியேற்ற எங்களை அழைத்து வந்து ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவர்களையெல்லாம் நிரந்தர குடிகளாக இல்லாமல் நாங்கள் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு அழைத்து வந்து யோசேப்பு வழியாக எகிப்திலே நாங்கள் அனைவரும் பட்டினியாக சாகாமல் எங்களை பார்த்து கொண்டீரே, அதை நாங்கள் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இன்று நாங்கள் அறிக்கையிடுகின்றோம் என்பது முதல் செய்தி. இரண்டாவது, காலங்காலமாக 400 ஆண்டுகள் எகிப்திலே நல்ல வாழ்க்கையை வாழ்ந்த பின்பு ஏதோ ஒரு பாரவோன் அரசன் மீண்டுமாக வந்த பொழுது அவன் ஏன் வேற்று நாட்டிலிருந்து நமது நாட்டில் குடிபெயர்ந்து வந்த இவர்கள் இவ்வளவு உரிமையோடு வாழ்கிறார்களே என்று சொல்லி பலவிதமான துன்பங்களை எகிப்து நாட்டில் இஸ்ராயேல் மக்களுக்கு கொடுத்த பொழுது, அதாவது அரமேய மக்களுக்கு கொடுத்த பொழுது, மோசே வழியாக ஆண்டவர் அவருடைய துன்பத்தை கண்ணுற்று மோசே வழியாக பல வாதைகளை அவர்களுக்கு கொடுத்து அவருடைய கால் தண்ணீரில் படாமல் அவர்களை மீட்டு கொண்டு வந்தார் அல்லவா, அதை நீங்கள் நினைவு கூற வேண்டும் என்பதை இரண்டாவது செய்தியாக சொல்லுகின்றார். மூன்றாவது, அவ்வாறு அவர்களை வழிநடத்திய கடவுள் 40 ஆண்டுகள் அங்கும் இங்குமாக அலைக்கழித்து இறுதியிலே பாலும் தேனும் பொழியக்கூடிய கானான் தேசத்திற்கு அவர்களை வழிநடத்தி செல்கின்றார். எந்த நாட்டிலும் பாலும் வடிவதில்லை, பாய்ந்து ஓடுவதில்லை, தேனும் ஓடுவதில்லை. மாறாக இது ஒரு அடையாள சொல். அதாவது செல்வ செழிப்புள்ள நல்ல பருவமழை பெய்கின்ற ஆறுகளும் கடல்களும் உள்ள நல்ல இடத்திற்கு உங்களை அழைத்துச் செல்வேன் என்பதைத்தான் அவ்வாறு குறிப்பிடுகிறார். எனவே அப்படிப்பட்ட ஒரு இடத்தை இஸ்ராயேல் மக்கள் அடைந்தார்கள். பல நூற்றாண்டுகளாக கடவுளுக்கு பிராமணிக்கமாக வாழ்ந்தார்கள். எப்பொழுதெல்லாம் பிராமணிக்கமாக இருந்தார்களோ அப்பொழுதெல்லாம் உயர்ந்தார்கள். எப்பொழுதெல்லாம் பிராமணிக்கத்தில் தவறினார்களோ அப்பொழுதெல்லாம் வீழ்ந்தார்கள். அதை நினைத்து நீ அறிக்கையிட வேண்டும். இந்த மூன்று அறிக்கையும் விசுவாச அறிக்கையாக, நம்பிக்கை அறிக்கையாக நீ சொல்ல வேண்டும் என்பதைத்தான் முதல் வாசகம் சொல்லுகிறது. எனவே இன்று நீங்களும் நானும் ஆலயத்தில் நம் தோட்டத்திலோ குடும்ப வீட்டிலோ விளையக்கூடிய தானியங்களையோ அல்லது ஏதாவது ஒரு பொருளையோ முதல் பொருளை கோயிலுக்கு நாம் கொண்டு வர வேண்டுமா என்றால் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய முன்னோர்களிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம். அவ்வாறு கொண்டு வருவதற்கான காரணங்கள் மூன்று காரணங்களை பார்த்தோம். அதுபோல நாமும் இன்று நன்றாக இருக்கிறோம் என்றால், செழிப்பாக இருக்கிறோம் என்றால், பிள்ளைகள் நன்றாக இருக்கிறார்கள் என்றால், நோய் நொடி இல்லாமல் கடவுள் நம்மை பார்த்துக் கொள்கிறார் என்றால் நாம் கடவுளுக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும். முதல் பலனை ஆண்டவருக்கு கொடு. அது குழந்தையாக இருந்தாலும் பரவாயில்லை. கோயிலுக்கு வந்து நம்ம நிறைய பார்த்துக்கிறோம். கோயிலில் வந்து டவல் விரித்து குழந்தைகளை கடத்தி ஜெபித்து அப்புறம் எடுத்து செல்வார்கள். இது முன்னோர்கள் செய்யக்கூடியது, இன்று நாம் செய்கின்றோம். இதற்கெல்லாம் பின்னணியாக இருக்கக்கூடியதுதான் இன்றைய முதல் வாசகம். இரண்டாம் வாசகத்திலே பார்க்கிறோம், புனித பவுலடியார் சொல்லுகின்றார், யார் யாரெல்லாம் இரண்டு காரியங்களை செய்தால், இரண்டு காரியங்களை நம்பிக்கையோடு அறிக்கையாக அவர்கள் வாயால் அறிக்கையிட்டால் அவர்கள் மீட்பு பெறுவார்கள், உயிர்த்தெழச் செய்யப்படுவார்கள் என்று சொல்கின்றார். ஒன்று, இயேசுவே ஆண்டவர் என வாயார புகழ்வது, வாயாக உரைப்பது. இயேசுவே ஆண்டவர் என்பதை நாம் அனைவரும் சொல்கிறோம், அதில் மாற்று கருத்தல்ல. விசுவாச பிரமாணமாக இருந்தாலும் பரலோக மந்திரமாக இருந்தாலும் நம் அனைவரும் சொல்கிறோம். நம்மை தவிர ஆலயம் பக்கம் வராத மற்ற மக்களும் உண்மையிலே இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்பதை அவர்கள் வாயார் அறிக்கையிட்டாலோ. இரண்டாவது, இறந்த இயேசுவை கடவுள் தன் வல்லமையால் உயிர்த்தெழச் செய்தார் என்பதை அவர்கள் அறிந்து அதை வாயால் வெளியிட்டாலோ அவர் அனைவருமே மீட்பை பெறுவார்கள். மறு உலக வாழ்வுக்கு நுழைவதற்கு அவர்கள் முதல் படியை எட்டி விட்டார்கள். அவர்களுக்கு அது தகுதியாக இருக்கும் என்பதை அவர் இரண்டாவது ஒரு அறிக்கையாக இரண்டாவது வாசகத்திலே பார்க்கின்றோம். மூன்றாவது, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூன்று வகையான சோதனைகளை அவர் மேற்கொள்கிறார். அலகை அவர் சோதித்ததை நாம் பல முறை வாசித்திருப்போம். மூன்று வகையான சோதனைகள். இந்த மூன்று வகையான சோதனைகளையும் எதற்காக என்றால், இந்த சோதனைகளுக்கு முன்பாகத்தான் இயேசு திருமுழுக்கு பெறுகிறார். அவ்வாறு திருமுழுக்கு பெறும் பொழுது தந்தையாம் கடவுள் சொல்கின்றார், இவரே என் அன்பார்ந்த மைந்தர், இவரில் நான் பூரிப்படைகிறேன் என்று சொல்கின்றார். அவ்வாறு சொன்ன கடவுளுக்கு இயேசுவின் நம்பிக்கை என்ன? இயேசு என்ன அதற்கு பதிலாக தன் நம்பிக்கை வெளிப்படுத்தப் போகிறார்? தந்தை சொல்லிவிட்டார், இவரே அன்பார்ந்த மைந்தர், இவரில் நான் பூரிப்படைகிறேன் என்று சொல்லி. அப்படி சொன்ன கடவுளுக்கு, தந்தைக்கு நான் என்ன செய்ய வேண்டும், என்ன கைமாறு செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து தனக்கு கிடைத்த மூன்று வாய்ப்புகள், மூன்று விதமான சோதனைகளை அலகை வைத்த பொழுதும் அந்த மூன்று சோதனைகளிலும் தந்தையாம் கடவுளை அவர் உயர்த்தி பிடிக்கின்றார். உயர்த்தி பிடித்து சோதனையில் வென்று தன் வாயால் அறிக்கையிடுகின்றார். போ அப்பாலே சாத்தானே, உன் கடவுளாகிய ஆண்டவரை சோதியாதே, மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல இறைவனின் வார்த்தையினாலும் உயிர் வாழ்கிறார் என்று சொல்லி தந்தையாம் கடவுளுக்கு தன் நம்பிக்கையை அவர் அறிக்கையிடுகின்றார். இவ்வாறு அறிக்கையிடுவதன் வழியாக நாம் அவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை நமக்கு வலியுறுத்துகின்றார். இதன் வழியாக நாம் பெறக்கூடிய செய்தி இரண்டே இரண்டு. ஒன்று, ஒரே மனநிலையை நாம் அனைவரும் கொண்டிருக்க வேண்டும். எப்பொழுது? ஒன்று, இந்த முதல் வாசகத்தில் பார்த்தது போல கூடை நிறைய தானியங்களை நாம் கொண்டு வரும் பொழுதும், இன்னொரு பக்கம் மூன்றாவது வாசகத்தில், நற்செய்தி வாசகத்தில் இயேசு பாலைவனத்தில் பசியாக இருந்த பொழுதும் இந்த இரண்டு மனநிலையும் ஒன்றாக இருந்தது. கூடை நிறைய தானியங்களை கொடுக்கும் பொழுது அவர்கள் மிகுதியாக துள்ளி குதிக்கவில்லை. பாலைவனத்தில் இயேசு பசியாக இருந்த பொழுது கடவுளை தூற்றவும் இல்லை. அதுபோல நாமும் பசியாக இருக்கும் பொழுதும் ஆண்டவரின் புண்ணியத்தில் வாய் நம்ம பசி இல்லாமல் போதுமான வருமானத்தோடு இருக்கும் பொழுதும் ஒரே மனநிலையோடு நாம் கடவுளை போற்ற வேண்டும், புகழ வேண்டும், அவருக்கு அடிபணிந்து நடக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல செய்தியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, ஆலயத்தில் நாம் இருக்கும் பொழுது, முதல் வாசகத்தில் சொல்வது போல ஆலயத்தில் காணிக்கையாக பொருட்களை ஒப்புக் கொடுக்கும் பொழுது எந்த மனநிலையோடு, சந்தோஷத்தோடு, மகிழ்ச்சியோடு காணிக்கைகளை ஒப்புக் கொடுக்கிறோமோ அதுபோல ஒரு காலம் வரும் பொழுது வறண்ட பாலை நிலத்தில் இயேசு அங்கு சோதிக்கப்பட்டது போல பசியாக இருக்கின்ற பொழுது கூட அதே மனநிலையோடு, அதே மகிழ்ச்சியோடு, அதே உள்ளத்தோடு நாம் கடவுளை ஏற்றுக்கொண்டோமே என்றால் இந்த தவக்காலத்தை கடந்து செல்வது எளிது. இதைத்தான் இயேசு கிறிஸ்து இந்த 40 நாட்களும் அவர் இந்த பாலை நிலத்தில் அவர் அலகையினால் சோதிக்கப்பட்டார். பாருங்கள், தூய் ஆவி அவர் மேல் இறங்கினாலும் அலகை எல்லா இடங்களுக்கும் அவரை அழைத்துச் செல்கிறது. கோயிலுக்கு கோபுரத்துக்கு மேலே கொண்டு செல்கிறது. எருசலேம் உட்பட எல்லா அரசுகளையும் அவருக்கு காட்டுகிறது. இது ஏன் கடவுளின் மகனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கே இப்படிப்பட்ட சோதனைகள் என்றால் பாவிகளாக இருக்கக்கூடிய நமக்கு நினைத்து பார்க்க வேண்டும். அப்படி என்றால் ஒரே மனநிலையை நாம் கொண்டிருந்தால், கூடை நிறைந்த பொழுதும், வயிறு பசிக்கும் பொழுதும், ஆலயத்திலும் பாலை நிலத்திலும் என் வாழ்க்கையில் இதுவும் அதுவும் வரும் பொழுதும், இன்பம் துன்பம் எது வந்தாலும் நாம் ஒரே மனநிலையோடு கடவுளை சிக்கன பற்றி கொண்டோமே என்றால் கடவுள் நம்மை மீட்பார் என்றும், கடவுள் நமக்கு உறுதுணையாக இருப்பார் என்றும், இந்த 40 நாள் என்ன 400 நாட்களை நாம் சோதனையில் வீழ்ந்தாலும் கடவுள் நமக்கு வெற்றியை தருவார் என்பதைத்தான் இன்றைய தவக்காலத்தின் முதல் வாரம் நமக்கு தருகிறது. எனவே கிறிஸ்துவில் பிரியமான அன்பு பிள்ளைகளை, யாரும் உறங்கவில்லை தானே?
இது கொஞ்சம் இறையியல் கலந்தது, யாரும் உறங்கவில்லை தானே? செய்திகள் ஒன்றுதான். பாலை நிலமாக இருக்கலாம், அல்லது கூட நிறைய தானியங்களாக இருக்கலாம். நம் மனநிலை ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். அதுபோல ஆலயமாக இருக்கலாம், அல்லது ஆலயம் சார்ந்த பாலை நிலமாக வெளியே வேலை செய்யக்கூடிய இடமாக இருக்கலாம். இரண்டும் ஒன்றுதான். செய்கின்ற தொழிலே தெய்வம் என்று சொல்வார்கள். ஆலயத்தில் எப்படி மரியாதையாக நடந்து கொள்கிறோமோ அதுபோல வேலை செய்கின்ற இடத்திலும் கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும். இந்த இரண்டையும் நாம் கடைபிடித்தோமே என்றால் கடவுளின் அருளும் ஆசீரும் உயிர்த்த இயேசு கொண்டு வரக்கூடிய அந்த நாளில் உங்களுக்கு நிரம்ப கிடைக்கும் என்பதைத்தான் இன்றைய நாளில் இந்த 3 மாதம் நமக்கு அறுதியிட்டு சொல்லுகின்றன என்பதை உணர்ந்து அதை கடைபிடிப்போம். ஆண்டவர் தரக்கூடிய எல்லாருடைய வாழ்விலும் இன்பமும் இருக்கும், ஏற்றம் இரக்கம் இரண்டும் இருக்கும். இந்த இரண்டையும் ஒரே மனநிலையோடு எடுத்துக்கொள்ள முயற்சி எடுப்போம். அருளின் ஆசிரை நிரம்ப பெற்றுக்கொள்வோம். ஆமென். அனைவரும் எழுந்து கடவுள் சொல்வது போல நமது நம்பிக்கையை